Batticaloa கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று திங்கட்கிழமை நிறைவேறியது. கோறளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகர் தலைமையில் மாதாந்த கூட்டம் சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது 17 வாக்குகளால் 2026ஆம் ஆண்டுக்கான நிதி அறிக்கை நிறைவேறியது. சபை அமர்வின் போது இயற்கை அனர்த்தத்தில் உயிர்நீத்த உறவுகளுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு 26 உறுப்பினரை கொண்ட சபையில் 17 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தனர். தமிழரசு கட்சியை சேர்ந்த 10 உறுப்பினர்களும், முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 3 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சேர்ந்த ஒரு உறுப்பினரும், ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 3 உறுப்பினர்களும் என 17 பேர் ஆதரவாக வாக்களித்தனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த 4 உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்ததுடன் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த 4 உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை. வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றிய தவிசாளர் சகல உறுப்பினர்களையும் சேர்த்து கொண்டு வேலை செய்ய இருப்பதாகவும் இவ்வரவு செலவு திட்டம் சமூக மட்ட அமைப்புகளின் பரிந்துரைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
சபைக்கும் ஜனாதிபதி கிரான்ல இருக்கிற கொஞ்சம் இருங்கோ, நான் கதைக்கிறத கேட்கணும்.
கௌரவ உறுப்பினர் சரி, இல்லை சரி, இந்த சபையிலே சரி, சரிதானே?
நான் இது வந்து சபை, இதுல கதைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. நான் சொல்றேன், ஜனாதிபதி கூட கிரான் பாலத்துக்கு மென்ஷன் பண்ணி காசு ஒதுக்கக்குள்ள ஏன் உங்களுக்கு பிரதேச ஒவ்வொரு வட்டாரத்துக்கு காசு ஒதுக்குறதுல என்ன பிரச்சனை?
இந்த சபையிலே சரிதானே? சரிதானே? சரி, இல்லை உங்களுடைய அது இது உங்களுடைய சரி. நாங்கள் என்ன சரி, கௌரவ உறுப்பினருடைய ஆலோசனைகளுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
கருத்துக்களுக்கு நன்றி இல்லை, கருத்துக்களுக்கு பதில் வேணும்.
அடுத்ததாக பதில் தந்திருக்கோம். ரைட்.
நான் நன்றிக்கு கேட்கல கேள்வி.
அடுத்ததாக எனது சரி, இல்லை இல்லை, நீங்கள் இந்த கூட்டத்தை நீங்கள் வேறு இந்த கூட்டத்தை கௌரவ
ஏன் இதுல இருக்கிறாக்கள் நீங்க சொல்லுங்க, உங்க வட்டாரத்துக்கு என்ன ஒதுக்கிறீங்க? ஒன்றுமே ஒதுக்கல. குலுக்கி போட்டு சில்லறையை குலுக்கி போட்டு இந்த பங்குக்கு இவ்வளவு.
உறுப்பினர்களே, நீங்கள் அமருங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. உங்களுடைய
சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கின்ற ஒரு நிகழ்வாக இன்றைய இந்த சபை அமர்வு நடைபெறுகின்றது. அந்த வகையிலே எமது கோறளைப்பற்று பிரதேச சபையினுடைய பாதீடு சமர்ப்பிக்கின்ற இந்த சாதாரண சபை அமர்விலே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்கள் தேவைகளை பிரதிபலிப்பதாகவும் நிலையான அபிவிருத்தியை எமது ஆளுகைக்குட்பட்ட பிரதேசத்தில் உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது. சபையின் வருமான வளங்களை அதிகரிப்பதோடு ஒவ்வொரு செலவீனமும் பயனுள்ள வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை, நீண்டகால அபிவிருத்தி நோக்கங்களை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் ஆலோசனைகள், உறுப்பினர்களின் பரிந்துரைகளை உள்ளடக்கி திருத்தங்களை மேற்கொண்டு அதனை நடைமுறைப்படுத்த எண்ணியுள்ளோம். மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் திட்டமிட்ட பொறுப்பான நிதி முகாமைத்துவத்துடன் 2026ஆம் ஆண்டில் சபை உத்தியோகத்தர்களின் 40 வீத சம்பள பங்களிப்பு உள்ளடங்கிய சவால் மிக்க சந்தர்ப்பத்தில் இவ்வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி நாங்கள் நடைமுறைப்படுத்த உள்ளோம். குறிப்பாக வீதி போக்குவரத்து வசதிகள் மேம்பாடு, நீர்வழித்தட தடை சீரமைப்பு, நீர்த்தேக்கம் நீக்கும் திட்டங்கள், திண்மக் கழிவகற்றல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள், வீதி மின்விளக்குகள், பொது சுகாதாரம், குடிநீர் விநியோகம், நீர்வழிப்பாதை சேவை, கல்வி, விளையாட்டு மற்றும் சமூக நல அபிவிருத்தி திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டமானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது.